ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பெரியவாளோட மகிமை நாவிதருக்கும் நன்மை நல்கிய நாயகர். ஸ்ரீ மகா பெரியவா வடக்கே பாத யாத்திரையாக 1980 சஞ்சாரம் செய்ய போன போது ஆந்திராவில் ஒரு பௌர்ணமி நாளில் அப்பேற்பட்ட ஈஸ்வரருக்கு சவரம் செய்து முடிகளை அகற்ற தெலுங்குக்காரரான அந்த நாவிதருக்கு பெரும் பாக்கியம் கிட்டியது. அந்த ஊரில் அதற்கடுத்த பகுதியிலேயோ ஸ்ரீ மகா பெரியவா புனித பயணத்திலிருந்த அடுத்தடுத்த பௌர்ணமி நாட்களையும் இந்த நாவிதரையே ஸ்ரீ பெரியவா சேவைக்கு அழைக்கிறது வழக்கமாயிடுத்து. ஒரு வினாடி அருட்பார்வையே பக்தர்களை ஆட்கொள்ள போதுமானதுங்கும்போது ஸ்ரீமகானை ஸ்பரிசித்து செய்யும் பாக்கியம் பெற்ற நாவிதர் நிலை எப்படி இருக்கும்? மிகவும் பாமர மனதோட முதலில் ஸ்ரீ பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யும் மகத்துவம் புரியாத நிலையில் இருந்தவருக்கு மாதந்தோறும் இந்த திருப்பணி கிட்டியதில் ஈஸ்வரர் இவரை ஈர்த்து ஆட்கொண்டு விட்டதில் வியப்பே இல்லை. நாளாக ஆக வெறும் பணிவிடைக்காக, அதாவது கடமைக்காக வருவது போல் இல்லாமல் இந்த நாவிதர் பூர்ண பக்தியோடு வரும் நிலை ஏற்படலாயிடுத்து. அப்படி வரும்போது ஸ்ரீ பெரியவாளுக்காக ஏழ்மையான அந்த பக்தர் எதை கொண்டு வர முடியும்? ஒரு மூட்டை நிறைய புத்துமண், மாங்குச்சி என ஸ்ரீ பெரியவா உபயோகிக்க சில வஸ்துக்களை கொண்டு வந்து முடியிறக்கும் பணிவிடை செய்துவிட்டு விடைபெற்று போகிறது வழக்கம். இப்போது ஸ்ரீ பெரியவா வடக்கே இருந்து மறுபடியும் காஞ்சி கஷேத்திரம் வந்துட்டா. தெலுங்கு தேசத்திலிருந்து நாவிதர் காஞ்சிக்கு வருவதும் தொடர்ந்தது. இப்படி வந்த அவர் மனதில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படலாயிற்று. ஸ்ரீ பெரியவாள்கிட்ட கொண்ட அபாரமான அன்பினால் எழுந்த வண்ணம் அது இருந்தது. எப்போதும் தான் கொண்டு வரும் புத்துமண்ணை ஒரு அழுக்கான துணியில் கட்டி அதோட மாங்குச்சியும் வச்சு ஒரு தட்டில் இவர் ஒரு ஓரமாக வச்சு விட்டுருவார். ஸ்ரீ பெரியவா சந்நிதியில் அவர் விரும்பாமலேயே பக்தர்கள் சமர்ப்பிக்கும் உயரிய பழ வகைகள், முந்திரி, பிஸ்தா பருப்பு, விலை உயர்ந்த சால்வைகள், தங்க நாணயங்கள்னு பல தட்டுகளில் அணிவகுச்சு வரிசையாக இருக்கும். ஸ்ரீ பெரியவாளோட அவருடைய ஏழை பங்காளருக்கும் அருளும் அந்த குணம் நாவிதர் சமர்ப்பித்து செல்லும் அழுக்கு மூட்டையை உயர்வாக எண்ணக்கூடிய அவரோட மனசு. இதை அறியாத பேதமையோட தன் உள்ளத்தில் மிகவும் ஒரு தாழ்மையான மனப்பான்மையோட இருந்த அந்த நாவிதருக்கு பெரிய ஆதங்கம். அந்த முறை அவர் வந்துட்டு போன போது அடுத்த தரிசனத்துக்கு இப்படித்தான் வரணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்துட்டு வரார். அவர் அடுத்த முறை பௌர்ணமிக்கு வந்தபோது எல்லோரையும் போல அவர் கொண்டு வந்த தட்டில் விலை உயர்ந்த பழம், தேங்காய், திராட்சை அப்படின்னு நிறைஞ்சிருக்க அதோடு கூட ரூபாய் நோட்டுகளும் அதில் இருந்தது. இதை அந்த ஏழை நாவிதரின் உயரிய பக்தியின் வெளிப்பாடாக இருந்தது. இருந்தாலும் ஸ்ரீபெரிவா முன்னிலையில் இவைகள் சமர்ப்பிக்கப்பட்ட போது ஸ்ரீபெரிவாள்கிட்டிருந்து இப்படி ஒரு சந்தேக கேள்வி எழுந்தது. ஏன் இன்னைக்கு அந்த தெலுங்கர் வரலையோ அப்படின்னு பெரியவா கேட்க கைங்கரியம் செய்பவர்கள் சமர்ப்பிக்கப்பட்ட தட்டை காமிச்சா. இது அவர் எப்பவும் கொண்டு வந்து வைக்கிற மாதிரி தெரியலையே, என்று பக்தரை பிரத்யேகமாக அங்கீகரிக்கவே கேட்பது போல ஸ்ரீ பெரியவா கேட்க அப்போதுதான் ஒரு உண்மை வெளிப்பட்டது. உனக்கேது இத்தனை பணம் அப்படின்னு முன்னே வந்து நின்ற நாவிதரை கேட்டு மகான் அவனது மென்மையான மேன்மையான பக்தியை வெளிக்கொணர முயற்சிக்கிறார். நாவிதர் ஸ்ரீ பெரியவாளுக்காக எல்லோரையும் போல கொண்டு போக முடியலையேங்கிறதால தெருவோரத்தில் தான் 2 குழந்தைகள் மற்றும் மனைவியோடு வாழ்ந்து வந்த குடிசை வீட்டை விற்றுட்டு தன் நிலைமைக்கு எட்டாத வஸ்துக்களையும் மங்கள திரவியங்களையும் வாங்கி மீதமிருந்த 150 ரூபாய்களையும் தட்டில் சமர்ப்பிச்சுட்டு அப்போது தான் நான் இங்கிருந்த சமர்ப்பித்திருக்காருங்கிறது அப்போது தான் அங்கிருந்த அனைத்து பக்தர்களுக்கும் புரியலாயிடுத்து. குடும்பத்தையே தெருவில் நிறுத்திட்டு இப்படி தன் உடைமைகள் யாவையும் ஸ்ரீபெரிவா கிட்ட கொண்ட பக்திக்காக சமர்ப்பித்து நிற்கும் நாவிதரின் பக்தி மேன்மையை அனைவருக்கும் அறிய செய்யணுங்கிறதுக்காக நமது கருணை கடலான பெரியவா அந்த பக்தருக்கு ஒரு நிரந்தரமான வீடு கட்டி தரும்படி உத்தரவிட்டார். மேலும் பேரின்ப வீடும் அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர.